ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைக்காலஜி, TET psychology மனப்போராட்டங்கள். இந்த மனப்போராட்டங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் ஒவ்வொரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. அதை இப்போ பற்றி பார்க்க போகிறோம். மனப்போராட்டம்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியணும். என்ன அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே ஒரு உள் தேவையோ இல்லைன்னா வெளிப்புற ஒரு தேவைகளுக்கோ ஒரு முரண்பாடு ஏற்படும், நம்மளுக்குள்ள ஒரு குழப்பம். அதை வந்து அந்த அந்த பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியாத ஒரு நிறைய சிக்கல்கள் மனசுக்குள்ளே வந்து நிறைய எழும். அதை தான் நம்ம வந்து என்னென்னா மனப்போராட்டம்னு சொல்கிறோம். சரியா? இப்போ இந்த மனப்போராட்டத்தோட வகைகள் வந்து என்னென்னு பார்க்க போகிறோம். வகைகள் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகைகள் இருக்குது. அவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம், நெக்ஸ்ட்டு அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம், தேர்ட் ஒன் வந்து விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம். இதில் ஃபஸ்ட்டு வந்து அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். இந்த அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம் வந்து என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள். ஓகேவா? என்ன அப்படின்னா இப்போ வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு ஹை மார்க் இருக்குது, ஒன்று இன்ஜினியரிங் சீட்டும் நம்மளுக்கு கிடைக்கிது, இன்னொன்று மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கான ஒரு சீட்டும் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இப்போ அந்த ரெண்டுமே உனக்கு வந்து விருப்பமான ஒன்று. அந்த ரெண்டில் எதை வந்து சூஸ் பண்ணணுங்கிறது ஒரு மனப்போராட்டம் நம்மளுக்குள்ளே ஏற்படும். அதுதான் என்னென்னா அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். சரியா? என்ன அப்படின்னா ரெண்டு ரெண்டு தேர்வு, அதாவது டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் உனக்கு இன்ஜினியரிங் சீட்டும் உனக்கு கிடைக்கிது, மருத்துவ படிப்பில் சேர்றதுக்கான சீட்டும் கிடைக்கிது. ரெண்டுமே உனக்கு விருப்பமானது. ரெண்டுமே நீ வந்து எந்த இதை வந்து சூஸ் பண்ண அப்படிங்கிறது உனக்கு வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் வேணும். அதுதான் என்னது அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம். அதாவது நேர் ஒன்று பாசிட்டிவானது, இன்னொன்று நெகட்டிவ். அதாவது ஒரு எங்கே என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு டிபி நோயாளி, அவங்க வந்து ஒரு டிபி நோயாளியாக பாதிக்கப்பட்டவங்களை வந்து டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இனிமேல் சிகரெட் வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த டிபி நோயை வந்து குணமாகும்னு சொல்கிறாங்க. அவனுக்குள்ள அப்போ வந்து ஒன்று எழுது, ஒன்று சிகரெட் வந்து எதுக்காக குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு ஹாப்பி கிடைக்கிது. அந்த ஹாப்பி அவன் அந்த ஹாப்பியை நினச்சி அதை வந்து விடுவானா, இல்லை அப்படின்னா டிபி நோயை வந்து சரியாகும்னு நினச்சி விடுவானா? அதில் வந்து ஒரு அணுகுதல் விலகுதல் ஒரு மனப்போராட்டம் வந்து அவனுக்கு வந்து விலகு ம எழுது மனசுக்குள்ளே. அதான் நே நேர் நேர் எதிர் ஊக்கிகள் பங்கு பெறுகிறது. இது வந்து என்ன, டிபி நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவன் உடனடியாக புகைப்பிடிப்பதை நிறுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு ஆட்படும் போது இத்தகைய மனப்போராட்டத்திற்கான ஆளாவான். அதாவது புகைப்பிடிப்பது வந்து அவனுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குது. ஆனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் உயிர் வந்து போயிடும், டிபி நோயால் உங்கள் உயிர் வந்து போயிடும். அப்போ அவன் வந்து அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம் வந்து இங்கே வந்து நிகழுது. தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம். விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம் ரெண்டு விரும்பத்தகாத ஒரு செயல்பாடு செயல்பாடு. சரியா? என்ன அப்படின்னா இப்போ வந்து ஸ்கூல் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸ் ஹோம்ஒர்க்கு மேக்ஸ் ஹோம்ஒர்க் எழுதலை செய்யலை அப்படின்னா அங்கே டீச்சர் வந்து அடிப்பாங்க. இன்னொன்று லீவு போட்டு வீட்டில் இருந்தோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் திட்டுவாங்க, அடிப்பாங்க. அப்போ அவன் வந்து அந்த ரெண்டு இதுக்குள்ள விரும்பத்தகாத ஒரு இது வந்து அவனுக்குள்ள ஒரு மனப்போராட்டம், அதான் விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஒரு திருடனை ஒரு போலீஸ் வந்து திரு துரத்துறாங்க. அந்த திருடனுக்கு வந்து முன்னாடி துரத்திட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த தனி கிணத்துக்குள்ளே குதிச்சா போலீஸ்லேருந்து தப்பிக்கலாம். ஆனால் அந்த கிணத்துக்குள்ளே ஒரு பெரிய பாம்பு இருக்குது. அப்போ அவன் வந்து கிணத்துக்குள்ளே குதிக்கவா போலீஸ்ட்ட மாட்டவா, அந்த இது அவனுக்குள்ளே ஒரு விலகுதல் விலகுதல் ஒரு மனப்போராட்டம். அதாவது ரெண்டு விரும்பத்தகாத ஒரு செயல்முறை ஏற்படுது. இதுதான் என்னென்னா விலகுதல் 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 மனப்போராட்டம். ஓகே, இப்போ இந்த எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. எப்போதுமே வருஷம் வருஷம் ஒரு கொஷின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? மனப்போராட்டம், மன மனப்போராட்டம்னா என்ன, மனப்போராட்டத்தின் வகைகள், அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம், அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம், தேர்ட் ஒன் வந்து விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம். ஓகே, இதை பார்த்துக்கோங்க. Okay, thank you.